அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
இந்த கலையை நம்ம ஏன் செய்யணும், இதை எதுக்காக இதை செய்கிறதால என்ன நன்மை அப்படின்றதெல்லாம் நம்ம பல வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறேன். இருந்தாலும் இன்னொரு முறையும் ஞாபகப்படுத்துகிறேன். எப்படியாப்பட்ட மனுஷனுக்கும் கடைசி காலத்தில் ஒரு தள்ளாட்டம் வந்துடும். எந்த தெய்வ வழிபாடு உலகத்தில் எத்தனை மத வழிபாடு இருந்தாலும் சரி, அத்தனை மத வழிபாடும் மரணம் உண்டு. எல்லா தெய்வ வழிபாட்டிலையும் மரணம் உண்டு. இந்த மரண பயம் எல்லா மனிதருக்கும் உண்டு. ஆனால் இந்த கலை செய்கிறதால எந்த மரணத்துக்கும் அவன் அஞ்ச மாட்டான். எந்த நிலையிலையும் அவனுக்கு அந்த பயம் வராது. அந்த பயம் வராமல் இருக்கணும்னா மதத்தை வழிபடுறதால மனிதன் தள்ளாட்டம் வந்துடும். ஆனால் தன்னையே வழிபடும் போது அவனுக்கு அந்த தள்ளாட்டம் வராது. ஏன்னா மரணம்ன்றது நான் அடைய போகிறேன், இனி நான் இருக்க போகிறது இல்லையே அப்படின்ற நினைவு வரும்போது அவனுக்கு அந்த பயம் வருது. ஆனால் இந்த கலையை தன்னையே வழிபடும் போது நான் எப்பவுமே மரணம் அடையலையே, அடைய போகிறதும் இல்லையே அப்படின்னும் போது அவனுக்கு தைரியம் வருது. இந்த தன்னை அறிகிற கலை தான் இந்த ஆன்மீக கலை. ஆன்மீகம்ன்றது ஏதோ கோயிலுக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. சர்ச்சைக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. மசூதிக்கு போகிறதால அது ஆன்மீகம் கிடையாது, அது பக்தி. எல்லா மத வழிபாட்டில் போகிறதால அது பக்தியை சாருமே தவிர ஆன்மீகத்தை சாராது. ஆன்மீகம்ன்றது தன்னை யார் அறிகிறானோ அதுதான் ஆன்மீகம். தன்னுடைய மனம் போய் ஆன்மாவோடு இணைந்தால் அதுதான் ஆன்மீகம். அப்படிப்பட்ட ஆன்மீகத்தை அறியணும், அதை அடையணும் அப்படின்னா இந்த மனிதன் முதல்ல தன்னை அறியணும். நான் கடவுளை வழிபடுறேன்னா எந்த மனிதனாலேயும் கடவுளை வழிபட முடியாது. ஏன்னா கடவுள் தெரியாது. கடவுளை ஒன்றும் அட்ரஸ் கொடுக்கல உங்களுக்கு, இங்கே இருக்கிறேன் அங்கே இருக்கிறேன்னுட்டு. அதனால் முதல்ல தன்னை அறியணும், தன்னை பார்க்கணும். அப்போ தான் அந்த மோட்சம் முக்தின்றதுக்கே வழி. தன்னை அறியாதவனுக்கு அதை வாய்ப்பே கிடையாது. அதனால் அந்த தன்னை அறிகிற கலையைத்தான் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். முதல்ல இந்த பூமிக்கு வரும்போதும் ஒரு தாயினுடைய கர்ப்பத்திலேருந்து எந்த கடவுளுக்கும் பேர் கிடையாது, எந்த ஜாதியும் கிடையாது, எந்த மதமும் கிடையாது. ஆனால் எங்கே வளர்றியோ அங்கே அதுக்கேற்ற மதத்தில் சார்ற, அதுக்கேற்ற ஜாதியில் சார்ற. அப்போ பிறவியால் பிறப்பால் இயற்கையில் ஜாதியும் கிடையாது, மதமும் கிடையாது. செயற்கையால் தான் ஜாதி மதம் இனம் இதெல்லாம் வந்தது. அப்போ அந்த செயற்கையெல்லாம் இடையில் வர்றது தான், இயற்கை மனிதன் தான். அதனால தான் நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், எந்த ஜாதின்னு நான் இது வரைக்கும் இந்த ஆசிரமத்தில் கேட்டதே கிடையாது.
யாரையும் என்ன பேருன்னு கேட்டது கிடையாது. காரணம் என்னன்னா, எனக்கு எதுக்கு அந்த ஜாதி மதம்? நான் ஜாதி மதத்தை கடந்தவன், கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவன். எனக்கு மதமும் கிடையாது, ஜாதியும் கிடையாது, குலமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது, நாடும் கிடையாது, மொழியும் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச மொழியில் எனக்கு தெரிஞ்ச என்ன என்னுடைய சிற்றறிவு கட்டின மாதிரி இந்த உலக மக்களுக்கு நான் என்ன சொல்லணுமோ அது என்னுடைய கடமைன்னு நான் சொல்லின்னு இருக்கிறேன். நான் ஒன்றும் பெரிய படிப்பாளி இல்லை, பெரிய இலக்கணம் படிக்கலை, சரித்திரம் படிக்கலை, பூகோளம் படிக்கலை, ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல. அனுபவ அறிவை வச்சு கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லின்னு இருக்கிறேன். இந்த அனுபவம் ஒவ்வொரு மனிதனுக்கும் உண்டு. ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அனுபவம் வரும். அந்த அனுபவத்தை எந்த மனிதனும் மறந்துடக்கூடாது. அதே நேரத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு அவமானங்கள் வரும். அந்த அவமானத்தை மறந்துடக்கூடாது. இந்த அனுபவமும் அவமானமும் அவன் வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டுகளாக மாற்றிக்கணும். அதுக்கு அவசியம் வைராக்கியம் தேவை. அந்த வைராக்கியத்தோடு இருக்கணும். தான் உழைக்கணும், தான் சாப்பிடணும். பிறர் உழைப்பில் நான் சாப்பிட மாட்டேன். என்னுடைய உழைப்பை ஒன்றா யாருக்காவது தர்மம் பண்ணுவேனே தவிர நான் அடுத்து வாணுங்கன்ட்ட வாங்கி சாப்பிட மாட்டேன்ற மன வைராக்கியத்தோடு இந்த உலகத்தில் நீங்கள் ஒவ்வொரு வாழ்க்கையும் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்தீங்கன்னா அது சுயமான வாழ்க்கையாக இருக்கும். பிறருடைய தயவில் இந்த உடல்லேருந்து உயிர் பிரிகிற வரைக்கும் வாழக்கூடாது. இன்றைக்கி பல இடத்துங்களில் பல தள்ளாட்டங்கள் வர்றது காரணம் என்னன்னா, தன்னை அறியாத இந்த மத வழிபாடு, ஜாதி வழிபாடு, குல வழிபாடுன்னு போகிறதுல தான் அவனுக்கு கடைசி காலத்தில் எந்த கடவுளும் எதுவுமே தெரியாமல் தடுமாறி போகிறான். கடவுள்ன்றது உனக்குள்ளே தான் இருக்குது. நீ தான் கடவுள். நீ இல்லைன்னா கடவுளுக்கு இங்கே வேலை கிடையாது. கடவுள்னு சொல்ல போகிறது எந்த மிருகமும் கிடையாது, மனிதனால் மட்டும்தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அற்புதமான மனிதனை படைத்த இறைவன் ஏன் இந்த மனிதனை படைத்தான், இந்த ஏன் துன்பத்தை படுறான் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இறைவனுடைய படைப்பில் நீ துன்பப்படணுன்னே உன்னை படைக்கலை. உன்னுடைய ஆசையே உன் துன்பத்துக்கு அடிப்படையாக மாறி போச்சு. அது காரணம் என்னன்னா, தேவைக்கு ஆசைப்படுறது தப்பே கிடையாது. தேவையற்ற அளவு மீறி ஆசைப்படும் போது துன்பத்தில் நம்ம விழுறோம், பல காரியங்களை செய்கிறோம். அதனால் அந்த துன்பங்கள் ஏற்படுது. இந்த மனம் அடங்கினா ஆசை அடங்கும், ஆசை அடங்கினா மனம் அடங்கும். இது ரெண்டுக்கும் காரணமாக வந்து மூச்சு அடங்கணும். மூச்சு அடங்கக்கூடிய எந்த மத வழிபாட்டிலையும் கிடையாது. இந்த ஆன்மீகத்தில் மட்டும்தான், ராஜயோகத்தில் மட்டும்தான் மூச்சு அடங்கும் மனிதனுக்கு. மூச்சு அடங்கினா புலன் அடங்கும், புலன் அடங்கினா மனம் அடங்கும். மனமும் புலனும் அடங்கி போச்சுன்னா ஆசை அடங்கிடும். ஆசை அடங்கிச்சுன்னா அவன் துன்பத்திலிருந்து வெளிவருவான். யாருமே துன்பப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் தைரியமாக தன்னை வழிபட கற்றுக்குங்க. அதுதான் தைரியத்தை ஊட்டும். எந்த நிலையிலையும் கடவுளை என்னை காப்பாற்றுவான், யாருடைய தெய்வம் தேவையில்லைன்ற தைரியம் உண்டாயிடும். அதுக்காக தான் இவ்வளோ பேசுகிறேன். இதை எல்லாரும் எடுத்துக்கின்னு நடந்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
சாமி, ஒரு கேள்வி. ஞானம் நம்மளால் அடைக்க முடியுமா?
ஏன்னா ஞானம் ஒரு எல்லையில்லா பொருள். நம்மளால் போய் ரீச் பண்ண முடியுமா, அடைய முடியுமா?
ம். ஞானம் யாருக்காக சாமி?
ஞானம் வந்து நமக்காக தான்.
நமக்காக தானே. அப்போ நம்மளால் அடைய முடியும். புரியுதா? கவலைன்றதே இருக்கக்கூடாது. நாளைக்கு கூட நான் சாவுறேன், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. இன்னை பொழுது தான் எனக்கு உத்தரவாதம் இருக்குது. இன்றைக்கி நான் பாடம் பண்ணுவேன், அதில் நீ என்ன கொடுக்குறியோ கொடு, நாளைக்கே நீ கொண்டு போனேன் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன், இந்த பிறவிலாம் இன்னொரு பிறவி கூட வரேன். அந்த துணிவோடு பாடம் பண்ணால் இந்த பிறவிலே சாத்தியம். கவலையே வேணாம்.
சரி, இன்னொரு கேள்வி சாமி. கோயிலெல்லாம் வந்து நிறைய செலவு பண்ணி கட்டுறாங்க, லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான செலவு.
ஆமாம்
ஆனால் கருவறையை மட்டும் கல்லில் எதுவுமே வச்சுக்கிறாங்க, அது எதுக்காக சாமி? இல்லை தங்கத்தில் வைரத்தில் அது மாதிரி வைக்கலாம். மேக்சிமம் நிறைய கோயிலில் வந்து கல்லில் தான் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்.
அதுக்கு என்ன அர்த்தம் புரியல.
நீங்கள் சொன்ன மாதிரி வைரத்தில் வச்சுருந்தா என்ன இருக்கும்? இப்போ உண்டியல் தான் போகுது. அப்புறம் சாமியே போடுவார். இப்போ திட்டுறான் சாமி, ஏன் உன் கடவுளுக்கு உண்டியலை கூட காப்பாற்ற முடியலையா? அப்புறம் அவருக்கு எங்கே சக்தி இதுன்னு. பார்த்தீங்களா? இதெல்லாம் நடந்திருக்கும்.
ஏதோ ஒரு அர்த்தத்துக்காக.
ஆனால் இப்போ இந்த மாதிரி கேள்விகள் வரும். இது நியாயம் பார்த்தா நியாயமான கேள்வி தான், ஆனால் கொஞ்சம் கூட அறிவில்லாத கேள்வி. உனக்கும் எனக்கும் தான் அது கோயில், உனக்கும் எனக்கும் தான் அது சாமி. திருடனுக்கு சாமி இல்லை. சாமி நினச்சி தான் அவன் திருடிக்க மாட்டான். சரியா? அப்போ திருடிட்டான். சரி, அது போட்டோம். உள்ளே ஒருத்தர் உட்காந்து வேடிக்கை பார்க்கலாமா? ஊர் என்ன நினைக்கும், அவர் கௌரவம் என்ன ஆகுது? அப்படின்னாச்சு எதாவது பண்ணி காப்பாற்றிருக்கலாம்ல. அவரும் அதை பண்ணவே இல்லையே. ஏன் பண்ணலை அந்த மனுஷன்? என்ன கடவுளுன்றீங்க, அவர் உண்டியில் கூட அவரால் காப்பாற்ற முடியும், என்ன தான் கடவுள்? புரியுதா? அப்போது கோயில் ஒரு வரமுறை இருக்குது. இந்த அளவுக்குள்ளே இந்த கோயில் இருக்குதுப்பா, இது ஈஸ்வரன் கோயில், இது பெருமாள் கோயில், இது அம்மன் கோயில், அது ஆஞ்சநேயர் கோயில், பிள்ளையார் கோயில், ஊர்பட்ட கோயில் இருக்குது. இதெல்லாம் யார் கட்டினது? நாம தான் கட்டணும். அப்போ கோயில் யாருக்கு சொந்தம்? நமக்கு தான் சொந்தம். இப்போ திருடன் உண்டியில் வச்சுட்டான். உண்டியில் ஏன் வச்சான்? உண்டியில தூக்கி போட்டான். அவன் எங்கே தான் போயிருப்பான்? இறைவன் கோயிலில் இருக்கிறாரா எல்லாத்துலேயும் இருக்கிறாரா? அப்போ திருடனவன் எங்கே ஏற்று போனான்? சுற்றி சுற்றி எந்த காம்பவுண்டுக்குள்ளே வரான்? இறைவன்கிட்டே தான் எடுத்து போய் வைக்கிறான் அதை. அவன் இறைவனை தாண்டி எங்கேயும் போகவே முடியாது. எப்படி போக முடியும்? கோயிலேருந்து வச்சானே தவிர சாமி கிட்ட இருந்து அதை எடுத்து போக முடியாது. இவன் வீட்டுக்கு போனாலும் அங்கே சாமி தானே இருக்கிறாரு. அப்போ அவருக்கு உண்டியில் வச்சானேன்னு கவலையே இல்லை. நேற்று அங்கே இருந்தது, இன்னைக்கு இங்கே இருக்குது, நாளைக்கு இன்னொரு இடம் போக போகுது. அதனால உண்டியலை பற்றி அவர் கவலையே கிடையாது. கவலைலாம் யாருக்கு? மனுஷனுக்கு தானே.
அவருக்கு அதை காப்பாற்ற வேண்டிய வேலை. நீ எங்கே சுற்றினாலும் இங்கே தானே வரப்போகிற, அவருக்கு தெரியும். அதனால் அவருக்கு அதை பற்றிய கவலை இல்லை. ஆனால் இந்த கிறுக்கு பூச்சை மனசுக்கு பேர், இது இவ்வளோ குதர்க்கமாக கேள்வி கேட்கும். புரியுதா? கடவுளுக்கு அதை காப்பாற்ற வேண்டிய வேலை கிடையாது. ஏன்னா அவர் எதுக்கு காப்பாற்றணும்? அவரை விட்டு போனால் தானே காப்பாற்றணும். சுற்றி சுற்றி அந்த காம்பவுண்ட்லேயே இருந்தால் அவர் ஏன் காப்பாற்ற போகிறாரு? மாற்றி மாற்றி வச்சுன்னுக்கிறான். ஆமாம், கோயிலேருந்து திருடத்தை போனால் திருடன் கிடந்து போலீஸ் எடுத்து போவோம், போலீஸ்கிட்டேருந்து திரும்ப அங்கே தான் வரப்போகுது. மொத்தத்தில் அங்கே தான் இருக்கும். ஒருத்தர் கேட்டார் கேள்வி, என்ன சாமி இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டுறாங்களே, பூமி எங்கேருந்து தாங்கும்? சரி, இவ்வளோ பெரிய பில்டிங்லாம் கட்டினாங்களே, இந்த பொருள்லாம் எங்கே எடுத்தாங்க? அதே பூமியில் தான் எடுத்தாங்க. இது இங்கேருந்து மேலே போக போகுது, திரும்பி மேலே இருக்கிற பொருள் இங்கே வரப்போகுது. அப்போ பூமிக்கு ஒன்றும் ஆக போகிறதே கிடையாது. அந்த மாதிரி உண்டியலில் உடச்சவன் தான் இடம் மாறுவானே தவிர சாமி கிட்ட தான் எல்லாமே இருக்குது. எதையுமே யாரும் வெளியே கொண்டு போகவே முடியாது. என்ன சாமி?
சரி சார். வேற இன்னொரு கேள்வி, ஆனால் முட்டாள்தனமாக இருக்கும்.
அதுதான் சாமி.
நாம் பிறந்துட்டோமா இல்லை பிறக்கலையா? இப்போ வாழ்கிறோம்ல, எனக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம இன்னும் பூமியை சார்ந்து தான் இருக்கிறோம்.
ஆ,
பூமி கருவறையில் தான் கோயிலுக்கு போகிறோம், கருவறையில் தான் வணங்குறோம். ஆனால் நம்ம பூமி தாய், தாயை தான் நம்ம ஃபுல்லாகவே சாப்பிட்டுங்கிறோம், உணவு எல்லாம் பண்ணிக்கிறோம். தகப்பனை ஒன்றும் ரீச் அடையலை. அதனால் தாய்க்குள்ளே கருவறையிலே இருக்கிறோம். பிறந்துட்டோமா பிறக்கலையான்னு ஒரு டவுட்டாக இருக்குது.
நிறைய குதர்க்கமாக வருது சாமி டவுட்டு.
இல்லை சாமி, நம்ம மொத்தமே வந்து பூமியை தான் சம்மந்தப்பட்டிருக்கோம். ஒன்றும் ஆகாயத்துக்கு போய் நம்ம அதில் பலன் அடையிறோமா அடையலையான்னு தெரியல. பூமி தாய்க்குள்ளே தான் இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம பிறந்துட்டோமா பிறக்கலையான்னு தெரியல.
ஆமாம்
இப்போ ஐயா மூச்சு பயிற்சி தராரு, ஏற்கனவே மூச்சு இருக்குது, எதுக்கு இன்னொரு வாட்டி தராரு? பிறந்ததுக்கு அப்புறம் இது யூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு ஒரு டவுட் வருது சாமி.
ஆமாம். அதனால் இந்த மாதிரி டவுட்லாம் வேணாம் சாமி. பிறந்தது உண்மை, போக போகிறதும் உண்மை. பிறந்தது அம்மா வயிற்றுல, போக போகிறது பூமி தாயோட வயிற்றுல. அதுக்கு தான் பெரியவங்க சொல்லிட்டாங்க, எப்பா நான் பிறக்கக்கூடாது, பிறந்துட்டா உன்னை மறக்கக்கூடாது. அப்போ பிறந்துட்டோம், போகக்கூடாதுன்னு முடிவு இருந்தால் என்ன பண்ணோம்? யாரை நினச்சிக்கினே இருக்கணுமோ அவனையே நினச்சின்னு இருந்தால் திரும்பவும் நம்ம மண்ணுக்குள்ளே போக மாட்டோம், விண்ணுக்கு போயிடுவோம். மனசில் யாரை வச்சுன்னு இருக்கிறத பொறுத்து நம்மளோட முடிவு அமையும். மனசு ஃபுல்லாக பாசமும் பற்றும் உலகமே இருந்தால் கண்டிப்பாக இந்த மண்ணுக்கு நாம் இரையாவோம். இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டேன், இறைவா உன்னை தான் வச்சுட்டேன், இது நீ வாழக்கூடிய இடம் அப்படின்னு உள்ள அவனை உட்கார வச்சிட்டோம்னா இந்த மண் நம்மளை வெளியே தள்ளிடும், இதை அள்ளி அணைக்காது. சரிங்களா? அப்படி ஒரு நாள் வரும், அப்படி ஒரு பக்குவமாக வரும், விடாமுயற்சியோடு பண்ணாலும். புரியுதுங்களா?
சரி, நன்றி ஐயா.
ஆத்மா.
ஆத்மானம்.